என் அன்பு பிள்ளையே, அன்பிற்கு அடிமையானால் அனைத்தையும் சகிக்க வேண்டும். ஆசையை வளர்த்து கொண்டால் அனைவருக்கும் அடங்கியே வாழ வேண்டும். இன்பத்தில் பங்கு கொண்டால் எல்லாமே சமத்துவமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உழைப்பின் பங்கு கொண்டால் அப்போது அவர்களின் ஆனந்தத்திற்கு அளவே சொல்லவா வேண்டும்? கடமையில் துணிவு கொண்டால் காலத்திற்கு உனக்கு கவலை வேண்டாம். உன் உரிமையை விட்டு கொடுத்தால் காலம் முழுவதும் கண்களுக்கு உறக்கம் இல்லாமல் போய்விடும். நான் வெறுக்கின்ற 7 விஷயங்களை சொல்கின்றேன் கேள். தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய் போல பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்றுதான், என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் சாயப்பா அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. உனது மௌனமும் மதிப்பை தேடித்தரும் காலப்போக்கில். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. வாழ்வில் நம்மை விட இன்னொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது குழந்தையே. தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள 3 ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். என்ன செய்வது? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன், பயத்தை விடு. நாம் அடுத்தவரின் வாழ்க்கையில் விளையாடுவதை நாம் மறந்தாலும் கர்மா மறப்பதில்லை குழந்தையே. நாம் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு நிமிடத்தில் அதனை நமக்கு உணர்த்தும். நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க கர்மா வந்து கொண்டிருப்பான். கர்மா ஒரு பூமராங் போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது தான் நமக்கு பிறகு கிடைக்கும். என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது. நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை. அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை.
ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை. ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி இருக்கத்தான் செய்யும். எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்டப்பட வேண்டும். உளியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும் குழந்தையே. பிறகு நீயும் என் செல்லப்பிள்ளையாய் பிரகாசிப்பாய். நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உனது மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். தானம் செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் என்று தெரிந்தா பறக்கின்றது. முயற்சித்தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கை மிகவும் சிறியது. எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயலுங்கள். யாரை பற்றியும் குறை பேசாதீர்கள். பிறரையும் நிம்மதியாக வைத்திருங்கள். வேகமாக மன்னியுங்கள். மெதுவாக கோபத்தை வெளிக்காட்டுங்கள். சந்தோஷமாக சிரியுங்கள். உண்மையாக நேசியுங்கள். உங்களை புன்னகைக்க செய்யும் எதையும் இழக்காதீர்கள். நீ தருவது சிறிதே ஆயினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர். என் உதி உனக்கான எல்லா வலியையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா? ஒரு ஆணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவனை அதிகமாக புரிந்து கொண்டு குறைவாக நேசி. ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவளை அதிகம் நேசி, குறைவாக புரிந்து கொள். வாழ்க்கை வளமாகும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே நான் மிகவும் நேசிக்கின்றேன். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணமாகின்றது. மனிதர்களால் எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது. அது உன்னுள்ளேயே இருக்க வேண்டும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டா. இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. கலங்காதிரு. ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு தங்கமே. நண்பனை முழுமையாக நம்பு. எதிரியை எப்போதாவது நம்பு.
ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பாதே. அன்பு குழந்தையே, உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் குழந்தையே. நல்லது நடக்கும், நடந்தே தீரும். ஆனந்தமாக நீ வாழப் போகின்றாய். இன்று உன் தேவைகள் நிறைவேறி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப் போகின்றது. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் நீ கலங்கி நிற்கக்கூடாது. வழி தெரியாத பாதையில் வலியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எப்போதும் அமைதியை தேடாதே, நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. உன் வாழ்வில் வரும் சோதனைகளில்தான் உன் கவலை தீர்க்க யார் வருவார் என்பதை நீ அறிய முடியும். அவர்தான் உன் நிரந்தரமான உறவாக உனக்கு துணையாக இருப்பார். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்கி நிற்காதே. என்னை நினைப்பது உன் வேலை, உன்னை உயர்த்துவது என் வேலை. உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியிலிருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களுக்கும் மற்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. நாய் குரைக்கின்றது என்பதற்காக நீயும் குரைத்து குறைந்து விடாதே. நீ குரைக்கும் இனம் அல்ல, கர்ஜிக்கும் இனம் என்பதை மறந்து விடாதே. பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகின்றோம் என யோசித்து பூப்பதில்லை. பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய். அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கும் கூழாங்கல்லாக இருந்து விடாதே. அரிதாக கிடைக்கும் வைரமாக இரு குழந்தையே. பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிக்கும். நீ யாருக்கு எதை விதைத்தாலும் அதை நீதான் அறுவடை செய்யப் போகின்றாய். ஆதலால் நல்லதை மட்டுமே விதை, நல்லது மட்டுமே நடக்கும். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். தன்னம்பிக்கையோடு இரு குழந்தையே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை மட்டும் இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்படும் என்பதை மறந்து போகாதே.
நீ எந்தளவு நற்குணத்தோடு இருந்தாலும் மனிதர்கள் தங்களின் தேவையும் மனநிலையும் வைத்தே உங்களை மதிப்பிடுவார்கள். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது குழந்தையே. நீ சிலருக்கு எதிரியாய், சிலருக்கு நண்பனாய், சிலருக்கு முட்டாளாய், சிலருக்கு மேதையாய், சிலருக்கு நல்லவனாய், சிலருக்கு கெட்டவனாய், இப்படி பல கோணங்களில் தெரிகின்றாய் என்றால் தவறு உன்மீதல்ல, அவர்கள் பார்வை எப்படி. ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகின்றது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் குழந்தையே அதன் வலி என்னவென்று. கவலையை விடு, பாரத்தை என்மேல் சுமத்து, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உரிமை கிடைக்கும் இடத்தில் உறவாக நின்றுவிடு. உரிமை கிடைக்காத இடத்தில் ஓரமாக கூட நிற்காதே. உன் பாதையில் 1000 தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் பயணம் என்றும் தடம் மாறக்கூடாது. நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசாதே. மனம் திறந்து பேசுபவர்களிடம் ஒருபோதும் நடித்து பேசாதே. உன்னை உண்மையாக நம்புபவரிடம் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வழி. நீ செய்யும் போது தெரியாது குழந்தையே, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் அது புரியும். வாழ்க்கையில் உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றிற்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கின்றது என்று. புண்ணிய கணக்கை கடவுள் பார்த்துக் கொள்வார். பாவக்கணக்கை மட்டும் நீ சரிபார்த்து குறைத்துக்கொள். எல்லா பாவங்களும் கடவுளால் மன்னிக்கப்படுவதில்லை. எதிலும் குறை காண்பவர்களுக்கு எதையும் ரசிக்க தெரியாது. எல்லாவற்றையும் ரசிப்பவர்களுக்கு எதிலும் குறையே தெரியாது. தன்மானம் இழந்து பிறரின் அன்பிற்காக ஏங்கினால் அதற்கு கிடைக்கும் வெகுமானம் வலி நிறைந்த அவமானம் மட்டுமே. கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே, நிகழ்வதை திறம்பட செய். வாழ்க்கை வேறு எங்கேயும் இல்லை, உன் கைகளில் தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில். உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நித்தம் என் ஆசி உனக்கு உண்டு. எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம்.
எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உறுதியளிக்கின்றேன். உண்மையில் உன் அன்பு யாருக்கு புரிகின்றதோ அவர்கள் உன்னை விட்டு ஒரு நாளும் பிரிவதில்லை. என்னைப் போல நீ என்றும் தேடி சென்று உன் அன்பை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே தேடித்தரும் குழந்தையே. நீ என்றும் மன நிறைவுடனும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாய். நம்பிக்கை பொறுமையுடன் உன் கடமைகளை செய். என்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில். உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்குவேன். எந்த நல்ல காரியங்கள் தொடங்கும் முன்போ மனதில் என்னை வைத்து நம்பிக்கையுடன் தொடங்கு. நானே முன்னின்று அதனை வெற்றி பெற செய்வேன். எண்ணத்திலும் செயலிலும் என்னை வைத்து தொடங்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியே. அனைத்தையும் நான் அறிவேன். அமைதியாயிரு. அவர்களின் முன்வினை பயனை அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். கலங்காதே. கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு. பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. கவலை ஏன்? இதோ உன் வீட்டிற்கு நானே வந்துவிட்டேன் தங்கமே. பேசும்போது பயப்படாதே. பயப்படும் போது பேசாதே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். பாவத்திற்கான பலனை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். செய்யும் போது கண்ணை மறைக்கும். அதன் விளைவை அனுபவிக்கும் போது தான் புரியும். சிந்தித்து செயல்படு. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் கை தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. நீ புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். விதியை மாற்றியமைக்கும் என் சாயியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் பலிக்கும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே. என் வைரமே, உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.